தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய முதலாவது வரவு செலவு திட்டம் நேற்றைய தினம் பார்லிமன்றத்தில் ஜனாதிபதி நிதி அமைச்சராக பார்லிமன்றத்திலே சமர்ப்பித்திருந்தார். கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேரத்துக்கு இந்த பார்லிமன்றத்தில் வரவு செலவு திட்டத்துக்கான உரை இடம்பெற்றிருந்தது. கடந்த காலங்களில் இடம்பெற்றிருந்த உரைகளோடு பார்க்குற நேரம் முற்றிலும் மாறுபட்ட ஒரு வரவு செலவு திட்ட உரையாகவே இது அமைந்தது. கடந்த சில வரவு செலவு திட்ட உரைகளை பார்த்திருந்தாலே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கும். சில பேர் எழுத்து கூட்டி வாசித்து யாரோ எழுதி கொடுத்த ஒன்றை அப்படியே வந்து வாசிப்பார்கள். அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் குறித்த எந்த விதமான ஒரு அறிவும் இருக்காது. இப்படி பொருளாதார ரீதியாக எந்த ஒரு அறிவும் இல்லாமல் இந்த நாட்டை மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு கொண்டு போய் சேர்த்த எத்தனையோ வரவு செலவு திட்ட உரைகள் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்களால் பார்லிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அந்த உரை இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்க்கட்சிகள் என்னதான் பல்வேறு விதமான விமர்சனங்களை முன்வைத்தாலும் கூட இந்த வரவு செலவு திட்டம் குறித்து பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களை உன்னிப்பாக அவதானித்தால் பலருக்கும் பல உண்மைகள் புலப்படும். ஹர்ஷ டி சில்வா சொல்றாரு, இது ஒரு தொடர்ச்சியான ஒரு வரவு செலவு திட்டம் தான், கடந்த ஆட்சிகளில் இருந்த மாதிரி ஒரு தொடர்ச்சியான ஒன்று தான், இதுல தவறு இருக்கிறது என்று சொல்லவில்லை, ஆனா ஐடியாலஜியில எந்த மாற்றமும் இல்லை, கடந்த காலங்களில் இருந்த மாதிரியே கொண்டு போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார். ஆனா எந்த தவறும் இல்லை என்று குறிப்பிடுகிறார். அடுத்து பாருங்க, கபீர் ஹஷீம் சொல்லக்கூடிய விஷயம், இந்த வரவு செலவு திட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கொண்டுதான் சில விமர்சனங்களை முன்வைக்கிறார். சஜித் பிரேமதாச கொஞ்சம் மாறுபட்ட கருத்தை சொல்லுகிறார். ஐஎம்எஃபினுடைய அந்த ஃப்ரேமுக்குள்ள இருந்து கொண்டுதான் இந்த வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. நாடு அனுரவுக்கு என்று சொன்னார்கள், ஆனால் நாடு ஐஎம்எஃப்க்கு என்று சொல்லி சஜித் விமர்சிக்கிறார். ஆனால் ஐஎம்எஃப்க்கு போங்க போங்கன்னு சொல்லி கடந்த கோட்டாபய ராஜபக்சவினுடைய அரசாங்கத்தை வலியுறுத்தியது சஜித்தினுடைய அரசாங்கம் என்பது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். அதிலும் ஹர்ஷ டி சில்வா இந்த நாடு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்க போது ஐஎம்எஃப் அந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திடுங்கள், உடனடியாக ஐஎம்எஃபினுடைய உதவியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று வலியுறுத்தி பார்லமெண்டத்தில் பேசியவரும் அவர்தான். இப்போ ஐஎம்எஃபினுடைய வரவு செலவு திட்டம் என்று இதை விமர்சிக்கிறார்கள். அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான ஒருவர் சொன்ன கருத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். மத்திய வங்கியினுடைய ஆளுநர் நந்தலால் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இதை வந்து ஐஎம்எஃபினுடைய பட்ஜெட் என்று சொல்லுகிறார்கள். தான் இதை அப்படி பார்க்கவில்லை, இது நாட்டின் நன்மைக்கான, நாட்டின் எதிர்காலத்துக்கான ஒரு சிறந்த பட்ஜெட்டாக இதை பார்க்கிறேன்னு சொல்லி, வரவு செலவு திட்டமாக இதை பார்க்கிறேன்னு சொல்லி தான் மத்திய வங்கியினுடைய ஆளுநர் இந்த வரவு செலவு திட்டம் குறித்து சொன்ன விஷயம். இனி இன்றைய தினம் இந்த பதிவில் நான் உங்களோடு விரிவாக பேச போகிற விஷயம், இப்ப எத்தனையோ ஊடகங்கள்ல பத்திரிகைகள்ல இந்த வரவு செலவு திட்டத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள் குறித்து எவ்வளவு விஷயங்களை பேசிட்டாங்க. கொஞ்சம் ஒரு மாறுபட்ட கோணத்தில் இந்த வரவு செலவு திட்டம் எவ்வளவு ஆழமாக நோக்கப்பட வேண்டிய ஒன்று என்பது குறித்த சில விடயங்களை உங்களோடு இந்த பதிவில் பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மிக தெளிவாக, மிகுந்த ஞானத்தோடு மிக ஆழமாக இந்த வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்திருக்கிறார். இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கியமா அதுல முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள் ஆயிரம் மில்லியனா, ரெண்டாயிரம் மில்லியனா, ஐயாயிரம் மில்லியனா, இதை கடந்து பார்க்கிற நேரத்துல மிக முக்கியமான சில விஷயங்கள் இருக்கு இதுல. அதாவது ஓட்டிசம் இலங்கையில கடந்த ஒரு பத்து வருஷங்களா மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பிறக்கக்கூடிய குழந்தைகள், அதிகமான குழந்தைகள் ஓட்டிசம்னால பாதிக்கப்படுறாங்க. அதை விட நரம்பியல் வளர்ச்சி குறைபாட்டாலும் இந்த குழந்தைகள் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற விஷயம் தொடர்ச்சியா வலியுறுத்தப்பட்டு வந்த நிலையில் எந்த ஒரு அரசாங்கமுமே இதை திரும்பி பார்க்கவில்லை. இது குறித்து இந்த வரவு செலவு திட்டத்துல பேசப்பட்டிருக்கிறது. அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்தான் அனாதைகள், அனாதை சிறுவர்கள், அனாதை இளைஞர்கள், அவர்களை இந்த சமூகத்தோடு இணைத்துக் கொள்வதற்கு எந்த அரசாங்கம் என்ன திட்டத்தை முன்வைத்திருக்கிறது? ஆக ஓட்டிசம், நரம்பு வளர்ச்சி குறைபாடு, அனாதை சிறுவர்கள், இளைஞர்கள், அவர்களுக்கான மேம்பாடு குறித்து பேசப்பட்டிருக்கு. கல்வி, சுகாதாரம், கடந்த கால வரவு செலவு திட்டங்கள் அதிகமா எதுக்கு நிதி ஒதுக்குவாங்க? பாதுகாப்புக்கு. யுத்தம் இல்லாத ஒரு நாட்டுல இராணுவத்துக்கும் இது மாதிரி பாதுகாப்பு துறைக்கும் அதிகமான தொகை ஒதுக்கப்படும். ஆனா இந்த முறை கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிறந்த சமூகத்தை, ஒரு சிறந்த பிரஜைகள் கொண்ட ஒரு நாட்டை கட்டி எழுப்புவதற்காக கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் நிதி ஒதுக்கப்படுகிறது. அதே மாதிரிதான் வடக்கு கிழக்கு மலையகம் முக்கியமாக ஜனாதிபதியினால் இந்த வரவு செலவு திட்ட உரையில் ஆஹ் குறிப்பிடப்பட்டது வந்து அந்த மக்களால் பாராட்டப்பட வேண்டிய ஒன்றாக இருந்தது. வடக்கு கிழக்கு மலையகம் குறிப்பிடப்பட்டாலும் ஏனைய ஒட்டுமொத்த நாட்டுக்குமான ஒரு வரவு செலவு திட்டம் தான் இது. இந்த விஷயங்கள் குறித்து நாங்கள் விரிவாக பார்க்கலாம். முதலாவது ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்ட விடயம் இந்த ஆட்டிசம், அது மாதிரி நரம்பு வளர்ச்சி குறைபாடு குறித்த அந்த விடயம். கிட்டத்தட்ட கடந்த பத்து ஆண்டுகள்ல மிக அதிகமான சிறுவர்கள் இதனால பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ரவுஃப் ஹக்கீம் கூட இதை பாராட்டி இருக்கிறார். எந்த ஒரு அரசாங்கமுமே கவனம் செலுத்தாத ஒரு விஷயத்தை இந்த அரசாங்கம் முன்னெடுத்திருக்கிறது, அதுக்கு பாராட்டுக்கள்னு சொல்லி அவர் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். ஆக இந்த அரசாங்கம் இப்ப இந்த விஷயத்துக்காக ஐந்து ஆண்டு கால திட்டம் ஒன்றை முன்னெடுக்க போறாங்க. இந்த ஐந்து ஆண்டு கால திட்டத்துல இருபத்தைந்து மாவட்டங்கள்லையும் வந்து ஓட்டிசம், அது மாதிரி நரம்பு வளர்ச்சி குறைபாடு குறித்த நிலையங்களை உருவாக்க போறாங்க, சிகிச்சை நிலையங்களை. முதல் கட்டமா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன நடக்க போகுதுன்னா இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டுல கொழும்புல இருக்கக்கூடிய லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையில் சர்வதேச தரங்களுடன் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல ஒரு சிகிச்சை நிலையம் ஒன்று உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாகவே பார்க்கப்படும். இலங்கையில இப்ப வந்து இந்த ஓட்டிசம் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தனியார் துறையினர் தான் முன் பாடசாலைகளை நடத்துறாங்க. அது மாதிரி டே கேர் வசதிகள் கூட தனியார் துறையினர் தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுவுமே போதுமான அளவில் இல்லை. இந்த மாதிரி குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய பெற்றோர் மிகப்பெரிய சவால்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இலங்கையில். அந்தந்த குடும்பங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அதனுடைய கஷ்டங்கள், அதனுடைய சவால்கள் எல்லாமே புரியும். ஆக இப்போது இந்த அரசாங்கம் ஒரு மாதிரி திட்டம் ஒன்றையும் உருவாக்க போகிறார்கள். அவங்க என்ன செய்ய போறாங்கன்னா ஒரு டே கேர் மாதிரி திட்டம் ஒன்றை உருவாக்க போறாங்க. அதுக்கும் ஒரு இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்குறதுக்கு ஜனாதிபதி தீர்மானித்திருக்கிறார் இந்த வரவு செலவு திட்டத்தில். இனி அடுத்த விஷயத்தை பார்க்கலாம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு கண்ணியமான பாதுகாப்பான வாழ்க்கை கிடைக்க வேண்டும். அது எல்லோருக்குமே கிடைக்க வேண்டும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஜனாதிபதியினுடைய இந்த வரவு செலவு திட்ட உரையிலிருந்து நான் அடுத்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிற விஷயம், சிறுவர்கள், இளைஞர்கள், அனாதைகளாக இருக்கக்கூடியவர்கள் மீது அதிக அவதானம் செலுத்தப்பட்டிருக்கு. எந்த ஒரு வரவு செலவு திட்டத்திலும் இது குறித்து குறிப்பிடப்பட்டதை நான் காணவில்லை. ஆனால் இந்த முறை அதிக அவதானம் செலுத்தப்பட்டிருக்கு இந்த விடயம் தொடர்பாக. இவங்களுடைய திறன் அபிவிருத்தி, அது மாதிரி இவங்களுடைய நிதி பாதுகாப்பு குறித்தும் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். முதலாவது விஷயம், அனாதை சிறுவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் மாதாந்த கொடுப்பனவு ஒன்று இனி கிடைக்க போகிறது. ஆக இந்த ஐயாயிரம் ரூபாயில இரண்டாயிரம் ரூபாய் நேரடியாக அவங்களுடைய வங்கியில தான் வைப்பிலிடப்படும். அது ஒரு சேமிப்பாக அவர்களுக்கு எப்போதுமே இருக்க வேண்டும் என்பது முக்கியமான விஷயம். அடுத்து இன்னும் ஒரு மூவாயிரம் ரூபாய் அரசாங்கத்தினுடைய கண்காணிப்போடு அவர்களுடைய பாதுகாவலர்களுக்கு கொடுக்கப்படும். இப்படிதான் இந்த ஐயாயிரம் ரூபாய் மாதாந்த கொடுப்பனவு அனாதை சிறுவர்களுக்கு தொடர்ச்சியாக கொடுக்கப்பட இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த பட்ஜெட்ல வந்து இதுக்காக ஆயிரம் மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம், இப்படி அனாதை இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டமாக திருமண பந்தத்தில் இணைந்து கொள்ளுகிற சந்தர்ப்பங்கள் வரும்போது அவங்களுக்கு திருமணம் முடிக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கு. ஏன்னா வீடு இல்லை, வீடற்றவர்களாக நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆக இந்த மாதிரியான நிலையில அவர்கள் அவர்களுக்கென்று ஒரு வீட்டை கட்டிக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துறதுக்காக ஒரு மில்லியன் ரூபாய்க்கான ஒரு மானியம் ஒன்று, வீட்டு மானியம் ஒன்றை ஜனாதிபதி அறிமுகப்படுத்தி இருக்கிறார். ஆக அனாதை சிறுவர்கள், இளைஞர்களுக்கான மிக முக்கியமான ஒரு திட்டம் ஒன்று இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டிருப்பது கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இலங்கையில் இருக்கக்கூடிய நிறைய நன்னடத்தை மையங்கள் இருக்கு. சில நன்னடத்தை மையங்கள் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மையங்கள். இதுல நிறைய சிறுவர்கள் பல்வேறுபட்ட காரணங்களுக்காக அங்கு புனர்வாழ்வளிக்கப்பட்டு வருகிறார்கள், தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு. இவர்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு அங்கே முகம் கொடுக்கிறார்கள். ஒன்று, அந்த மாதிரியான நன்னடத்தை இல்லங்கள்ல வசதி குறைபாடுகள் இருக்கு, நிறைய வசதிகள் இல்ல அங்க.
அடுத்த பிரச்சனை, ரெண்டாவது பிரச்சனை, அந்த நன்னடத்தை மையங்களில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறுவர்கள் நீதிமன்றங்களுக்கு அழைத்து செல்லப்படும் போது அவங்க வந்து பெரும் பெரும் குற்றமிழைத்தவர்களோடு சேர்த்து தான் இவர்களையும் அழைத்து செல்லுகிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதனால ஜனாதிபதி சொல்றாரு, இவர்களை பிரத்யேகமான ஒரு வாகனம் ஒன்றில் தான், ஒரு வசதி மிக்க வாகனங்களில் தான் இவர்களை தனியாக அழைத்து செல்ல வேண்டும்னு சொல்லி அதுக்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு இந்த அரசாங்கம் செயற்படுகிறது. ஒரு இருநூறு மில்லியன் ரூபாய்கள் அதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு, வாகனம் வாங்குறதுக்காக. அந்த இல்லங்கள்ல வசதிகளை மேம்படுத்துறதுக்கு ஐநூறு மில்லியன் ரூபாய் இந்த முறை பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த விடயம் குறித்து பார்த்தால் இந்த மாதிரி இந்த நன்னடத்தை மையங்கள்ல ஏதோ சின்ன சின்ன விடயங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறுவர்கள் இப்படி பெரும் குற்றவாளிகளோடு சமூகத்துல ஏதேதோ மது மது போதை அது மாதிரி போதைப் பொருள் கடத்தல்காரர்களோடு சேர்த்து ஒரே வாகனத்துல நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்படுகிற போது அவர்களுடைய எதிர்காலம் என்னவாகும்? நாளை சமூகத்துக்கு இவர்கள் புனர்வாழ்வளிக்கப்பட்டு அதுக்கு பிறகு வெளியே வருகிற போது நாங்கள் என்ன மாதிரியான ஒரு பிரஜையை தயார்படுத்துகிறோம்? ஆகவே தொலைநோக்கு பார்வையோடு இந்த அரசாங்கம் சிந்தித்திருக்கிறது. ஆகவே அந்த சிறுவர்களும் சரி, அந்த மாதிரி நன்னடத்தை மையங்கள் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் சரி, கல்வி அது மாதிரி தொழிற்கல்வி வாய்ப்புகளையும் கூட கொடுத்து அதுக்கு பிறகு அவங்க வந்து இந்த சமூகத்துக்கு வரும்போது நல்ல பிரஜைகளாக அவர்களை உருவாக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டம் குறித்தும் பேசப்பட்டிருந்தது. அடுத்தது மாற்றுத்திறனாளிகள் குறித்தும் ஜனாதிபதி இந்த பட்ஜெட்ல முக்கிய கவனம் செலுத்தி இருக்கிறார். தலைநகர் கொழும்பில் அண்மை காலமாக பாடசாலை மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்ளுகிற நிகழ்வுகள் அதிகமாக நடந்தது. பெரிய பெரிய மாடி கட்டிடங்களிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட நிலைமைகளை பார்த்தோம். ஆகவே இந்த உள ஆரோக்கியம் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டி இருக்கிறதுன்னு சொல்லி ஜனாதிபதி குறிப்பிட்ட அதே நேரத்தில் இதுக்காகவும் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இருநூற்றி ஐம்பது மில்லியன் இந்த மாதிரி தற்கொலைகளை தவிர்த்து கொள்றதுக்கு உள ஆரோக்கியத்தை மாணவர்கள் மத்தியில மேம்படுத்துறதுக்காகவும் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த முறை இந்த பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் நான் சொன்ன மாதிரி முதலாவது விஷயம் இந்த ஓட்டிசம், அது மாதிரி நரம்பு வளர்ச்சி குறைபாடு குறித்த சிறுவர்களுக்கான சிறப்பான சிகிச்சை மையங்களை உருவாக்க போறாங்க. அது மாதிரி அனாதை சிறுவர்கள் இளைஞர்களுக்காக அதிக கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. நன்னடத்தை மையங்களில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் இளைஞர்கள் சமூகத்துக்கு வரும்போது அவர்கள் சிறந்த பிரஜைகளாக உருவாக்குறதுக்கான திட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு விசேட திட்டம். அடுத்ததாக உள ஆரோக்கியம், தற்கொலை வீதம் அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில் மாணவர்களினுடைய உள ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் இந்த அரசாங்கம் கவனம் செலுத்தி இருக்கிறது. அடுத்து இந்த வரவு செலவு திட்டத்தில் அவதானிக்கப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த முறை பாராளுமன்ற தேர்தலின் போது வடக்கு மாகாணத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு மிகப்பெரிய ஆதரவு கிடைத்தது. அது மாதிரி கிழக்கிலும் கூட ஆதரவு கிடைத்திருந்தது, மலையகத்திலும் கூட நல்ல ஆதரவு கிடைத்திருந்தது. ஆகவே கிழக்கு, வடக்கு, மலையகத்துக்கு என்று சொல்லி ஜனாதிபதி முக்கியமாக குறிப்பிட்டு அங்கு மேற்கொள்ளப்படக்கூடிய அபிவிருத்தி திட்டங்கள் குறித்து பேசியிருந்தார். இதுல முதலாவது வடக்குக்கு வந்து கிராமிய வீதிகள் பாலங்களை அபிவிருத்தி செய்யறதுக்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு தொகை வடக்குக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை விட அடுத்து முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தை நிர்மாணிக்கக்கூடிய அந்த நடவடிக்கைக்காகவும் கூட ஜனாதிபதி ஆயிரம் மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கி இருக்கிறார். ஆயிரம் மில்லியன் ரூபாய் வட்டுவாகல் பாலத்தை நிர்மாணிப்பதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலம் வந்து நிறைய துயர கதைகளை கொண்ட ஒரு பாலம். யுத்த காலத்தில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு இடமும் கூட. ஆஹ் நந்திக்கடல் அந்த பகுதி அந்த களப்பினுடைய முகத்துவாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இடம். முல்லைத்தீவு அது மாதிரி புதுக்குடியிருப்பு யாழ்ப்பாணத்தை இணைக்கக்கூடிய ஒரு பாலமாகத்தான் இந்த பாலம் அமையப்போகிறது. இந்த பாலத்தை அமைப்பதனூடாக அந்த பகுதியில் வந்து மிகப்பெரிய அபிவிருத்தி நடக்கும். அது முக்கியமாக வந்து அங்கே இருக்கக்கூடிய வர்த்தகங்கள், போக்குவரத்து, இது அந்த பகுதிக்கு மாத்திரமல்ல, இலங்கையினுடைய ஒட்டுமொத்தமாக எல்லா பகுதிகளுக்குமே இந்த பாலத்தினூடாக நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லித்தான் பொருளியல் நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அடுத்த விஷயம், யாழ்ப்பாணத்தினுடைய நூலகம் தெற்காசியாவிலேயே ஒரு காலத்தில் மிக பிரபலமான மிக முக்கியமான ஒரு நூலகமாக இருந்த ஒரு நூலகம் அரசியல் காரணங்களுக்காக தீ வைக்கப்பட்டிருந்தது. இந்த நூலகத்தை நாங்கள் மீண்டும் உயர்தரத்திலே உருவாக்குவோம்னு சொல்லி ஜனாதிபதி நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார். அது மாதிரி இலங்கையில் இருக்கக்கூடிய ஏனைய நூலகங்களுக்கும் இருநூறு மில்லியன் ரூபாயை ஜனாதிபதி ஒதுக்கி இருக்கிறார். ஆகவே வடக்கு மாகாணத்துக்கு மிகப்பெரிய அளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஐயாயிரம் ரூபாய் கிராமிய வீதிகள், அது மாதிரி பாலங்களை புனரமைக்க, அது மாதிரி இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் வட்டுவாகல் பாலத்தை நிர்மாணிக்கிறதுக்கு, நூறு மில்லியன் ரூபாய் யாழ்ப்பாண நூலகத்தை புனர்நிர்மாணம் செய்யறதுக்காக சொல்லி நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. கிழக்கு மாகாணம் குறித்து ஜனாதிபதி குறிப்பிட போது கிழக்கு மாகாணத்தில் வந்து பல்வேறுபட்ட துறை, மீனவர், அது மாதிரி விவசாயிகள், இப்படி அனைத்து துறைகள் சார்ந்து உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக இந்தியாவினுடைய நிதியுதவியோடு பல்வேறுபட்ட அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்படும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அடுத்து மலையகம் குறித்து, மலையகம் என்று சொல்லியே அவர் விழித்தது மக்கள் மத்தியில் பாராட்டுக்குரிய ஒரு விஷயமாகவே பார்க்கப்பட்டது. பார்லமன்றத்துக்குள்ளே மனோ கணேசனும் கூட அதை பாராட்டி இருந்தார். ஜனாதிபதி மலையகம் என்று சொன்ன விஷயத்தை பாராட்டி இருந்தார். ஆகவே மலையகத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஏழாயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டு அங்கும் பல்வேறுபட்ட பணிகள், பெருந்தோட்ட வீடமைப்பு, அது மாதிரி மலையக இளைஞர்களுக்கான தொழிற்பயிற்சி, மூன்றாவது அங்கு இருக்கக்கூடிய பாடசாலைகள்ல ஸ்மார்ட் வகுப்பறைகள்னு சொல்லி இந்த திட்டங்கள் அங்கு மேற்கொள்ளப்பட இருக்கு. அதை தவிர பார்த்தீங்கன்னு சொன்னா தோட்ட தொழிலாளர்களினுடைய நாளாந்த வேதனம் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வரை பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு உறுதிப்பாட்டையும் கூட ஜனாதிபதி வரவு செலவு திட்டத்துல குறிப்பிட்டிருக்கிறார். வடக்கு, கிழக்கு, மலையகம் போல நாட்டினுடைய அனைத்து பகுதிகளுக்குமான அபிவிருத்தி திட்டங்கள் குறித்து ஜனாதிபதி இந்த வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்டிருந்தார். அடுத்து மிக முக்கியமாக அனைத்து ஊடகங்கள்ல, பத்திரிகைகள்ல இப்ப வந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான் டிஜிட்டல் துறை. அதுக்கு வந்து மூவாயிரம் மில்லியன் ரூபாய், கிளீன் ஸ்ரீலங்காவுக்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
சுற்றுலாத்துறையினுடைய வளர்ச்சிக்காகவும் கூட பல்வேறுபட்ட திட்டங்களை ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார். அதுல வந்து பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினுடைய விஸ்தரிப்பு பணி, அனுராதபுரத்துல தனியாக ஒரு சுற்றுலா தளம் ஒன்றை உருவாக்குறதுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இலங்கையில இலங்கையர்களுக்கான ஒரு தேசிய தினம் என்று சொல்லி ஒரு தினத்தை அறிமுகப்படுத்த போறாங்க. இதுவும் சுற்றுலாத்துறையோடு பங்களிக்கிற ஒரு விஷயமாக இருக்கும். இலங்கையினுடைய கலாச்சாரம், உணவுன்னு சொல்லி அனைத்து பகுதிகளையும் சார்ந்தவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு விழாவாக, இலங்கை மக்கள் கொண்டாடுகிற ஒரு விழாவாக ஒரு விழா வந்து அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. அது குறித்தும் ஜனாதிபதி சொன்னார். அந்த தேசிய நிகழ்வுக்காகவும் முன்னூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சலுகைகளும் அபிவிருத்தி திட்டங்களும் நிறைந்த இந்த வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதியால நடைமுறைப்படுத்த முடியுமா, இவ்வளவு விஷயங்களும் சாத்தியப்படுமா, சொன்னதையெல்லாம் செய்ய முடியுமா என்று சொல்லி நிறைய பேர் பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்புகிறார்கள். ஆனா இதுல கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த முறை வரவு செலவு திட்டத்தை அவதானித்தவர்களுக்கு தெரியும், புதிதாக வரிகள் எதுவுமே அறவிடப்படவில்லை. இருக்கக்கூடிய வரிகள் அதே மாதிரி இருக்கு. புதிதாக வரி விதிப்புகள் மேற்கொள்ளப்படவில்லை, அது அதிகரிக்கப்படவும் இல்லை என்பது இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். ஆனா அரசாங்கம் இந்த முறை இந்த வாகன இறக்குமதிகளினூடாக அதிகமான ஒரு வருவாயை எதிர்பார்த்திருக்கிறது என்பதும் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். இப்ப இந்த முறை இந்த வரவு செலவு திட்டத்தை பார்த்தீங்கன்னா செலவு சொல்றாங்க ஏழு ட்ரில்லியன், கிட்டத்தட்ட ஏழு ட்ரில்லியன் செலவு. வரவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து ட்ரில்லியன். ஆக ஒரு இரண்டாயிரத்து இருநூறு பில்லியன் ரூபாய்கள் தான் துண்டு விழும் தொகையாக அமைய போகிறது. இந்த ஏழு ட்ரில்லியன் செலவுகளில் மூன்று ட்ரில்லியனுமே இந்த வருஷத்துக்கு நாங்கள் செலவு செய்ய போறது எடுத்த கடனுக்கான வட்டியை செலுத்துறதுக்கு. அது தவிர இன்னும் ஒரு ஒரு ட்ரில்லியன் வந்து சம்பளம், இந்த அரச சம்பளங்கள் கொடுப்பனவுகளை செலுத்துறதுக்காக. எஞ்சி இருக்கக்கூடிய அந்த மூன்று ட்ரில்லியன்ல தான் ஜனாதிபதி அவருடைய இந்த நகர்த்தல்களை எல்லாம், இந்த அபிவிருத்தி திட்டங்களை எல்லாம் மேற்கொள்ள போகிறார். ஆக இந்த முறை வரவு செலவு திட்டம் குறித்து பொருளியல் நிபுணர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஐஎம்எஃபினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு இருக்கிறது. அவர்கள் சொன்ன விஷயங்கள் அவர்களுடைய அந்த நிரலுக்கேற்பவே அமைந்திருக்கிறது. அதை தாண்டி வெளியில போகலை இந்த முறை வரவு செலவு திட்டம். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பொருளாதார வளர்ச்சியும் கூட ஐந்து வீதமாக இருக்கும் என்று சொல்லி கணிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர புதிதாக வரிகள் எதுவும் இல்லை, இருக்கக்கூடிய அரசியல் ரீதியிலான இந்த கொள்கைகள் எல்லாம் அப்படியே பின்பற்றப்படுவதால முதலீட்டாளர்களுக்கும் புதிய ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கும். ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை உருவாகி இருக்கிறது. கொள்கைகளில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தவில்லை என்பதால் இன்னும் அதிகமான முதலீட்டாளர்களை கவர்ந்து ஈர்ப்பதற்கான வாய்ப்பும் அரசாங்கத்துக்கு இருக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய நிலையில் அரசாங்கத்தினுடைய இந்த பொருளாதார ரீதியாக நாம சி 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 என்கிற தரப்படுத்தல இருக்கிறோம். வரக்கூடிய காலங்களில் இந்த முதலீட்டாளர்களினுடைய வருகை அதிகரிக்கிற போது இது சிசியாக கூட முன்னேறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஜனாதிபதி கடைசியாக மிக முக்கியமான வேண்டுகோள்களையும் விடுத்துக் கொண்டுதான் இந்த வரவு செலவு திட்ட உரையை நிறைவு செய்தார். அதுல முதலாவது அவர் சொன்ன விஷயம், தலைமைத்துவத்திலிருந்து தொடர்ச்சியா நாங்க ஒவ்வொரு படிநிலைகளிலும் முன்னுதாரணமாக நடந்து கொள்வோம், மிக பொறுப்புடன் நடந்து கொள்வோம் அப்படிங்கிறத சொன்னார். அதன் அடிப்படையில தான் பார்த்தோம், பார்லமெண்ட் உறுப்பினர்களுக்கு வாகன பெர்மிட்டும் கிடையாது, வாகனமும் கிடையாது இந்த வருஷம்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருந்தார். நிறைய தியாகங்களோடும் அர்ப்பணிப்போடும் இந்த பார்லமெண்ட் உறுப்பினர்கள் செயற்படுகிறார்கள் என்கிற விஷயத்தை அவர் ஞாபகப்படுத்தி கொண்டே, லஞ்சம் வாங்குவதற்கு பயப்படுகிற ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்கணும், லஞ்சம் கொடுப்பது போல வாங்குறது வந்து மக்கள் பயப்பட வேண்டும் வாங்குறதுக்கு, அப்படி ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்கணும் அப்படின்னு ஜனாதிபதி சொன்னார். முதலீட்டாளர்கள் கடந்த காலங்களில் பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி நாங்கள் இடையில முகவர்கள் இருந்தார்கள், கமிஷன், இப்படி பல பிரச்சனைகள் இருந்தது. இனி எந்த பிரச்சனையும் இருக்காது. நேரடியாக பிஓஐல போய் அவங்களுடைய முதலீடுகளை மேற்கொண்டு உங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியும், எந்த இடையூறுகளும் இருக்காது என்று சொல்லிக்கொண்டே ஜனாதிபதி சொன்னாரு, இனி இனவாதம் என்ற பேச்சுக்கு இடமே இல்லை. அதான் ஜனாதிபதி முக்கியமான ஒரு பாலத்தையும் கட்டுகிறாரு. நாங்கள் தலைப்புல கூட குறிப்பிட்டிருந்தோம், ஜனாதிபதி கட்டுகிற இந்த பாலம் இந்த நாட்டை மிகப்பெரிய அளவில் உயர்த்தி நிறுத்தும் என்றுதான் எதிர்பார்க்கக்கூடியதா இருக்கு. அதுக்கு வெளிநாடுகளுக்கு போய் அங்கு இப்ப பிரஜைகளாக, அந்த நாட்டினுடைய பிரஜைகளாகவே மாறி இருக்கக்கூடிய நிறைய புத்திஜீவிகள் இருக்கிறார்கள். இவர்களை மீண்டும் நாட்டுக்கு வந்து உங்களுடைய தாய் நாட்டுக்கு உங்களுடைய சேவையை கொடுங்க என்று சொல்லி அன்போடு ஒரு அழைப்பையும் விடுத்தார் ஜனாதிபதி. நீங்க எந்த விதத்திலும் பயப்பட தேவையில்லை, இப்ப மாற்றம் கண்டு வரக்கூடிய இந்த நாட்டை வந்து பாருங்கள், உங்களுடைய தாய் நாட்டை வந்து பாருங்க, இப்போ நீங்க இந்த தாய் நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லி அன்போடு ஒரு வேண்டுகோளையும் ஜனாதிபதி விடுத்தார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.